வணக்கம் நண்பர்களே, V C gardening ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சென்ற பதிவில் வாடாமல்லி நாற்றுக்கள் விற்பனை பற்றி போட்டிருந்தோம். அதை பல பேர் ஆர்வத்துடன் அன்றைக்கே எல்லாத்தையும் புக் பண்ணி வாங்கிட்டாங்க. சில பேர் நாற்றுக்கள் தேவைன்னு கேட்டிருக்காங்க. அதையும் ஒரு சில வாரங்களில் ரெடி பண்ணி கொடுக்கலான்னு இருக்கேன். அப்படி நாற்றுக்கள் ரெடியானவுடன் நாற்றுக்கள் தயாரித்து ஒரு வீடியோ வெளியிடுவேன். அதை பார்த்து நாற்று தேவைப்படுவோர் ஆர்டர் பண்ணலாம். அதனால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்ததாக இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கோடைக்கால மலர்கள் பற்றி தான். ஏற்கனவே கோடைக்கால மலர்களின் விதைகளில் zinnia mix, cosmos mix, balsam mix போன்றவை பற்றி வீடியோ போட்டிருந்தோம். அதை பலரும் ஜினியா விதைகளில் தனித்தனி வண்ணங்கள் கிடைக்குமான்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இப்போது ஜினியா மிக்ஸ் விதைகள் மட்டும் இல்லாமல் தனித்தனி கலர்லேயும் ஜினியா விதைகள் இருக்குது. இதில் zinnia orange king, zinnia canary yellow, zinnia scarlet red, zinnia deep rose, zinnia royal பர்பிள்னு ஐந்து நிறங்கள் இருக்குது. இந்த விதை பாக்கெட்டுக்கு ஒவ்வொன்றும் அறுபது ரூபாய்க்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சு வண்ண ஜினியா விதைகளை ஒரு காம்போ பேக்காகவும் கொடுக்குறோம். இந்த அஞ்சு வண்ண ஜினியா காம்போ பேக் உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கே கிடைக்கும். இதுக்கு நீங்கள் கொரியர் சார்ஜ் அல்லது ஷிப்பிங் சார்ஜ் எதுவும் தர வேண்டியதில்லை. ஒரு பாக்கெட் விதை வாங்கினாலும் இல்லை காம்போ பேக் வாங்கினாலும் ஃப்ரீ டெலிவரி தான். இந்த விதைகள் விரைவாகவும் பத்திரமாகவும் உங்களை தேடி வர இதை நாங்கள் பதிவு தபாலி அனுப்பி வைக்கிறோம். இதை இந்தியா முழுவதும் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். மேலே குறிப்பிட்ட அஞ்சு வண்ண ஜினியா பூக்களும் மல்டி பெட்டல் பூக்கள் தான். நல்ல பராமரிப்புடன் வளர்த்தா எட்டு முதல் பத்து சென்டிமீட்டர் விட்டமுள்ள பெரிய பூக்களை பூக்கக்கூடியது. இந்த கேனரி எல்லோ பூக்களை பாருங்கள். இது ஒம்பது சென்டிமீட்டர் விட்டம் இருக்குது. இவ்வளோ பெரிய பூக்களோட எடை தாங்காமல் இதை காம்புகள் வளைஞ்சிடாமல் இருக்க இதுக்கு நான் குச்சிகளை கட்டி வச்சுருக்கேன். இதே மாதிரி வெரைட்டி ஜினியா பூக்கள் தான், ஜினியா பூக்களின் விதைகள் தான் இப்போ நாங்கள் கொடுக்கறது.
பூக்கள் அதிகமாகவும் பெரிய அளவிலும் பூக்க செடிகள் செழித்து வளரணும். செடிகள் செழித்து வளர அதன் நாற்றுக்கள் தரமானதாக இருக்கணும். நாற்றுக்கள் தரமானதாக வளர அதன் விதைகள் திரட்சியாக இருக்கணும். இதைத்தான் சுருக்கமாக நம்ம பெரியவங்க விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நாற்றுக்கள் விதைகள் நல்ல விதமாக இருந்ததுன்னா அதற்கேற்ற மாதிரி செடிகள் வளர்ந்து அதிக பலனை கொடுக்கும் அப்படின்றது தான் இதோட சுருக்கம். இந்த நாற்றுக்களை பாருங்கள், இதில் இன்னும் இரண்டு இலை கூட வரல, ஆனால் எவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு பருவத்திலும் நாங்கள் விதைகளை விதைச்சி அதோட தரத்தை உறுதிப்படுத்திய பிறகு தான் அதை விற்பனைக்கு செய்கிறோம். அதே போல் பால்சம் நாற்றுக்கள்,
என்னை குறை சொல்ல போறேன்னா போனதே.
வாடாமல்லி நாற்றுக்கள், இது பாருங்கள், இது காஸ்மோஸ் நாற்று. இதுவும் நாங்கள் விதைச்சதில் எண்பது பர்சன்ட் முளைச்சி நாற்றுக்களாக வளருது. இதே மாதிரி சங்குப்பூ நாற்றுக்கள், இப்படி எல்லா விதைகளும் விதைச்சி அதோட முளைப்பு திறனை சோதித்த பிறகு தான் நாங்கள் விற்பனை செய்கிறோம். எங்களிடம் விதைகள் வாங்கி பயனடைஞ்சவங்களும் பல பேர் தங்கள் மகிழ்ச்சியை எங்களோட பகிர்ந்துக்கிட்டு வராங்க. இந்த அஞ்சு வண்ண ஜினியா விதைகள், காஸ்மோஸ், பால்சம் மிக்ஸ் போன்ற விதைகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீன் தெரியல ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப்பில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் வெள்ளை அடுக்கு சங்குப்பூக்கள், பிங்க் அடுக்கு சங்குப்பூக்கள், பிங்க்கு டார்க் ப்ளூ சங்குப்பூ விதைகள் போன்றவை பற்றியும் அடுத்தடுத்த வீடியோவோட அறிவிப்புகள் வெளியாகும். அதுவும் தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கி பயனடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.